ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு millets வச்சு ஒரு browny ரெசிபி சுலபமான முறையில் டேஸ்டியாக நல்ல ஃபட்ஜியான ஒரு browny ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறது ரொம்பவே சுலபம். செய்யறதுக்கு ஓவன் ஓடிஜி எதுவும் தேவையில்லைங்க. வீட்டில் இருக்க பேனே போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நூறு கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் நல்லா ஃபைனாக கொஞ்சம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம மெல்ட் பண்ண போகிறோம், அதனால் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு மெல்ட் பண்ண பட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு சூடான பால் சேர்த்துக்கோங்க. சூடான பால் சேர்க்கும்போது தான் சாக்லேட்டு நல்லா மெல்ட் ஆகி கிடைக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. சாக்லேட்டு நல்லா மிக்ஸ் மெல்ட் ஆகுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா ஒயிட் சுகர், ப்ரௌன் சுகர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் வெல்லமும் நல்லா கரையிறது அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ இது ஒரு ஓரம் வச்சுட்டு இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் தான் சேர்க்க போகிறோம், அதனால அதை சலிச்சு இது சேர்த்துக்கலாம். கம்பு மாவு ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ளாக்ஸ் சீடு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அளவு ஒரு இருபது கிராம் இருக்கும். ரெண்டு இருபது கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சலிச்சுக்கலாம். நம்ம மிக்சியில் அரைச்சதால ஃப்ளாக்ஸ் சீட்லேருந்து இந்த கப்பி இருக்குது, இதை சேர்த்துக்காதீங்க. அதுக்காக தான் நம்ம சலிச்சு சேர்த்துக்கிறோம். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகாத அளவுக்கு கலந்துக்கோங்க. இப்போ மெல்ட் பண்ணி வச்சிருக்க சாக்லேட்டை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் மாவு வந்து ரெண்டு பேட்ச் மூணு பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேட்டலா வச்சு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த டைமில் எந்த பேனில் நம்ம பேக் பண்ண போகிறோமோ அந்த பேனை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க ஒரு பத்து நிமிஷம். இப்போ இது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு வால்நட் நான் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா பாதாம் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் அளவு நூறு கிராம் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க, சேர்க்குற மாதிரி இருந்தால். இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் பண்ண போகிற ட்ரேயில் பட்டர் பேப்பர் சேர்த்து வச்சுருக்கேன், அதில் இதை சேர்த்துடலாம். பட்டர் பேப்பர் சேர்த்துட்டு அதுக்கு மேலே நெய் இல்லைன்னா வெண்ணெய் ஏதாவது தடவிக்கோங்க. அப்போ தான் ஒட்டி பிடிச்சிக்காம வரும். நான் இதுக்கு ஆறுக்கு ஆறு டின்னு யூஸ் பண்ணியிருக்கேங்க பேக் பண்ணுறதுக்கு. இப்போ இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஈவனாக பண்ணி விட்டுருங்க எல்லா சைடும் இருக்கிற அளவுக்கு. இப்போ பேக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இதை ஒரு ரெண்டு முறை டேப் பண்ணிக்கோங்க. அதில் ஏர் பபிள்ஸ் இருந்தால் வெளில வந்துடும். இப்போ ப்ரீ ஹீட் பண்ண பேனில் இதை சேர்த்துட வேண்டியது தான். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு முப்பது நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். இப்போ முப்பது நிமிஷம் ஆகிருச்சு. இப்போ இது வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒட்டாமல் வந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ட்ரே வெளியே எடுத்துடலாம். ட்ரேலேயே ரொம்ப நேரம் browny இருக்கக்கூடாது, ஹார்ட் ஆகிடும். அதனால இது மாதிரி வெளியே எடுத்துக்கோங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பரான browny ரெடி பண்ணிட்டோம். கம்பு மாவு வச்சு டேஸ்டியான browny ரெடி. இது சூடாக இருக்கும்போதே கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் ஆறுன பிறகு தான் கட் பண்ணணும். நம்ம வால்நட் சேர்த்துருக்கதால கட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. சூப்பரான browny ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.